வணக்கம் அன்பர்களே, astro bakthi talks என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசியிலிருந்து 10ஆம் இடமான மீன ராசிக்குள்ளரே சனீஸ்வர பகவானின் தாக்கம். இந்த 10 அப்படின்னா தொழில். இவர் உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது 8, 9 இந்த இரண்டு இடத்துக்கும் ஒரு தேவத்தை. அவர் 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போது இது பேர் கர்மசனின்னு பேர். கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. 10னாலே கர்மா அப்படின்னு தொழில் மற்றும் கர்மா அப்படின்னு யோகம் எதுனா 10ஆம் இடம்னு சொல்லுவோம். அப்படி 10ஆம் இடத்திலே தொழிலே இருப்பாரே அப்படின்னாக்க இவர் யோகத்தை கொடுப்பாரா அப்படின்னா இவரும் யோகத்தை தான் கொடுக்க போகிறார். இந்த 8 அப்படிங்கிற ஒரு தன்மையில் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால தான் உண்மைகளை எல்லாம் உடைக்கும் சனியாக அமைகிறார் இந்த 10ஆம் இடத்து கர்ம சனி. என்னென்ன உண்மை? உங்கள் தொழிலிலே நீங்கள் செய்யக்கூடிய புதிய தாக்கங்கள், நீங்கள் எதிர்பாராத புதுசாக ஒரு இன்னவென்ஷன் கொண்டு வரீங்க. அந்த இன்வென்ஷனானது ஒரு புதிய விஷயமாக மாற்றிவிடும். அது தொழிலில் நடக்கும். அது மட்டும் இல்லை, தொழிலினுடைய யுக்திகளுக்கான எதிர்பாராத பணவரவை ஏற்படுத்தி கொடுத்துவார். உங்களுக்கு 9ஆம் அதிபதி அப்படிங்கிறது 10ல் இருக்கிறதுனாலே தர்மத்தை செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா தர்ம கர்மாதிபதினு சொல்லுவோம். அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு பண வரவை சமூகத்திலே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். நீங்கள் எவ்வளோ தூரம் தான தர்மங்களை செய்கிறீர்களோ, கோவில் கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்கள், சமூக நீதியான விஷயங்கள் எல்லாம் செய்கிறீர்களோ, அங்கெல்லாம் உங்கள் பொருள் விரயம் கட்டுப்பட்டு உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதனால் சனீஸ்வர பகவான் 10ல் இருந்தால் தொழில் கெடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலிருந்து மனத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். சமூகத்திலே மரியாதை குறைந்துவிடும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். மரியாதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு உண்மையை உடைக்கிறது இந்த சனி. இந்த சனி பகவான் அங்கே அமர்ந்து இருக்கிறதுனாலே உங்களுக்கு தாயாரின் உடல்நிலையிலே சில மருத்துவ செலவுகளை வைப்பார். அதனால் கொஞ்சம் அது விஷயமாக செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
தொழிலே கொஞ்சம் விரிவாக்கத்துக்கான செலவுகள் உண்டு. சில நேரத்தில் எக்ஸ்ட்ராவாக செலவாயிடும். பொருள் வரையும் கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடும். நார்மலாகவே பில்டிங்லாம் கட்டினா கூட நம்ம எஸ்டிமேட்டட் ப்ரைஸ் ஒன்று போடுவோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகிடும். அதே மாதிரி தான் இங்கேயும் எக்ஸ்ட்ரா ஆகும். அது விரயம்னு மனசில் வச்சுன்னா விரயம் செலவாயிடுச்சுங்கன்னு சொல்ல தான் செய்வோம். ஏமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவனை நம்பின ப்ராஜெக்ட் ஆரம்பித்தேன், இவனை நம்பினே ப்ராஜெக்ட் ஆரம்பித்தேன், இந்த வார்த்தையை மட்டும் கொஞ்சம் எடுத்துருங்க. உங்களுக்கு தொழிலிலே இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்னஸ் சொல்லுவாங்க. நீங்கள் நான் இதிலெல்லாம் மாஸ்டரிங்னு நீங்களே அனலைஸ் பண்ணுங்கள், அதை மட்டும் செய்யுங்க. அடுத்தவனை டிபெண்ட் பண்ணி செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அடிவாங்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. உங்களிலே திறமை இருக்கிறதா, அந்த திறமை கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு பலன்களாக அமையும். அடுத்தவனுடைய வாக்கை சும்மா ஏர் சேக்கில் கேட்டு அவன் பண்ணுறானே நீங்களும் பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. அதனால் வரக்கூடியது கெட்ட பேர். நான் அப்பவுமே சொன்னேன், அவன் கேட்கல, ஏதோ அரைகுறையாக போய் பண்ணான் அப்படின்னு உங்களை கெட்ட பேர் தட்டி போயிடுறாங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை உங்களை மனசில் அழகாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி. இல்லைன்னா என்ன ஆகும்னா தூக்கம் இல்லாமல் போயிடும், குடும்பத்தில் சிக்கல் வந்துடும், சாப்பாடு சாப்பிட கூட நேரம் இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஆக்கிடும், பணத்தை நஷ்டப்படுத்திடும். இப்போ புரியுதுங்களா? கர்ம சனி என்ன பண்ணணும்னு? அப்போது அந்த சனியினுடைய தாக்கத்தை புரிந்து கொள்றீர்களானால் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் என்ன பண்ணணும்? கடினமாக உழைக்கணும். உழைக்கிறது எப்படி இருக்கணும்? அந்த சப்ஜெக்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா தெரிஞ்ச பிறகு தான் அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போகணும், இல்லைன்னா போகக்கூடாது. அப்படி உழைத்தனால் வரக்கூடியதை வெற்றி தான் வரும் இல்லையா? உழைப்பதனால் வருகிற பலன் வெற்றி. அப்போ உழைக்கிறதுனால வெற்றி வந்துவிடும். பங்க்சுவலாக இருந்தணும், கரெக்டாக டைம். எப்பெல்லாம் லேட்டாக போகிறீங்களோ அங்கெல்லாம் பிரச்சனை வரும். சத்யசாய் பாபா சொல்வார், நீங்கள் லேட்டாக போகிறது அப்படிங்கிறத விட சீக்கிரமாக போகிறதுன்னு மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்பவுமே உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஹவர் முன்னாடி திருத்தி வைத்து விடுங்கள் அப்படின்வார். 8 மணிக்கு போகணும்னு சொன்னால் அது 8 மணி காட்டும் போது 7 மணியாக இருக்கணும் அப்படியே வச்சுக்கோ. இப்படி இருந்தால் உங்களுடைய தாமதங்கள் மாற்றப்படும் அப்படின்னு சொல்வார். அப்போ தாமதங்களை மாற்றி சிரமங்களிலிருந்து வெளிவரதுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்னா அதை பிடிச்சிக்கிறது நல்லது தானே. குரு தான் நார்மலாக சொல்லுவாங்க, இந்த மாதிரி சனீஸ்வர பகவானுடைய இதிலெல்லாம் குருவுடைய தாக்கங்கள்னால வரக்கூடிய ஆன்சரை பிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம அடுத்த வாழ்க்கையில் முன்னுக்கு போயிட்டே இருக்கலாம். செலவுகளை கொண்டு பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். பொறுப்போடு இருக்கணும். எப்படி அக்கௌண்டபிலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நாமெல்லாம் வேலைக்கு போகிறோம். இந்த வேலை அப்படிங்கிறதே நமக்கு அடிமை தொழில் அப்படின்னு பேர். நான் தொழிலை நிர்வாகம் செய்கிறேன், என்னுடைய முதலீடுகள் போட்டு அப்படின்னா முதலாளி ஆகிடும், இல்லைன்னா தொழிலாளின்னு பேர். அப்போ அடிமை தொழில் அப்படின்போது அடிமை தொழிலை கொஞ்சம் நம்ம கீழே எடுத்துக்க வேண்டாம்.
உங்களுக்காக இன்னொருத்தர் பொறுப்புடன் பணத்தை போட்டிருக்கும் போது நீங்கள் நிர்வகிக்கிறீர்கள் அப்படிங்கிற சிந்தனையை போட்டால் அது ஸ்டைஃபன்னு மனசில் மாற்றிக்கிடுங்க. சேலரி இப்போ ஸ்டைஃபன்னு மாற்றிடலாம். சேலரி அப்படிங்கிறது ஒரிஜினலாக பேர் இதெல்லாம் சால்ட்ரின்னு பேர், அது பேர் உப்புன்னு பேர். உப்பிட்டவரை உள்ளளவு நினைவுன்னு ஒரு வார்த்தை உண்டு இல்லையா? இதுக்குடைய பேசிக் ஐடியா இதுதான். அப்போ உப்பு கொடுப்பாங்க. முன்னெல்லாம் வேலை பண்ணிங்கன்னா உப்பை கொடுப்பாங்க. உப்பை பண்டமாற்றுதான் நீங்கள் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் உப்புக்கு பதிலாக சம்பளம்ங்கிற இந்த சன்மானத்தை கொடுக்க ஆரம்பித்தார்கள். அப்போது ஒரு தொழிலுக்கான சன்மானத்தை வாங்குவது யார் வாங்குவா? அடிமை தொழில் அப்படிங்கிற காரணத்தினால இந்த தொழிலை செய்வார்கள். ஆனால் இந்த தொழிலிலே நான் கற்றுக்கொள்கிறேன், எனக்காக ஒருத்தர் நல்ல அழகாக ஒரு என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணியிருக்கார், நான் அங்கே போய் கற்றுக்கிறேன். ஆக்சுவலி இப்போது பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போது என்ன சொல்லுவோம்? எனக்கு எந்த வேலை வேணாலும் கொடுங்க சார், நான் செய்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவோம் எல்லாரும், இல்லைங்களா? அப்போ எந்த வேலை வேணாலும் அப்படிங்கிற வார்த்தையில் வேலை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் உங்களுக்கு மனசே இருக்கும், உங்களுக்கு நாலேஜ் இருக்கும். அதை எங்கே போய் அனுபவங்களாக பார்க்கணும், ஞானமாக மாற்றுவது. இப்போ சைக்கிள் அப்படிங்கிறது ஓட்ட தெரியும் அப்படின்னா சைக்கிளை படத்தால் பாட்டாக ஓட்ட முடியுமா? ஃபிசிக்கலாக ஏறி ஓட்ட முடியுமானா ஒருத்தர் உங்கள்கிட்ட சைக்கிளை கொடுத்தா தானே அது ஏறி மிதித்து பெடல் பண்ணி அப்படிங்க விழுந்து எழுந்து எல்லாம் பார்த்துக்கிறோம் இல்லையா? இது ஞானம். சைக்கிளை பற்றி படித்துக் கொள்வது தியரி. நார்மலாக தியரியை படித்து விட்டு உழைப்பு இல்லாமல் இருந்தீங்கன்னா பணம் வராது. அப்போ கர்மா புரிஞ்சிச்சு. இப்போ கர்மா புரிஞ்சிச்சுன்னா பொறுப்பு, நிர்வாகத்திறன், இது ரெண்டுத்தையும் மனசில் கொண்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சமூகத்தில் மரியாதை கிடைச்சிரும், புகழ் கிடைச்சிரும். அப்போ கர்மா எப்படி பெனிஃபிட் ஆகுது? இந்த கர்ம சனி அப்படிங்கிறது பெனிஃபிஷியலாக மாறிடும். அப்போ வழியில் என்ன வரணும்? நமக்கு கடின உழைப்பு, புரிந்து கொண்டு உழைத்தல், தெரிந்து உழைத்தல் அப்படின்னு விஷயம் இருக்குது. சனிக்கான ஹோமங்கள்லாம் நடக்கும். அந்த ஹோமங்கள்லாம் பரிகார பலன்கள், ஹோமங்கள் அப்படிங்கிறதெல்லாம் செய்கிறது. முடிந்தவரை இந்த சனியுடைய தன்மையினாலே நீங்கள் கருப்பு துணி அப்படிங்கிறத கையில் எப்பவும் வைத்துக்கொள்வது, முடிந்தால் கருப்பு துணியை தானமாக செய்வது. இந்த சபரிமலைக்கு கருப்பு வேட்டியெல்லாம் கட்டுவாங்களே, அந்த மாதிரி வேட்டிகளையெல்லாம் நீங்கள் தானமாக செய்வது, இதெல்லாம் ஒரு நல்லது ஒரு பரிகார பலன்களாக நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அப்படியெல்லாம் பண்ணால் என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மைண்டில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வர ஆரம்பிச்சிடும், குடும்பத்தில் சிக்கல் குறைய ஆரம்பிச்சிடும், தூக்கம் வரும், முதல்ல நல்ல தூக்கம் வர ஆரம்பிச்சிடும், சாப்பாடு டயத்துக்கு சாப்பிட ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா டயத்துக்கு சாப்பிட்லன்னா வரக்கூடிய வியாதிகளை நீங்கள் எடுத்துக்கணும். குடலிலே வியாதி அப்படிங்கிறது இருக்கும். அதனால் அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடணும். பயணத்தினால சில நஷ்டங்கள்லாம் வரும். அதனால் பொறுப்பாக என்னென்ன பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோன்னு கரெக்டாக லைனப் பண்ணி வச்சுக்கிடுங்க. திருடு போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் களவெல்லாம் போகலன்னா கரெக்டாக எண்ணி எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லுவான். இத்தனை பேக் எடுத்துகிட்டு போனால், இத்தனை பைய எடுத்துகிட்டு போனால், இத்தனை கேஷ்லாம் அதிகமாக வச்சுக்காமல் கரெக்டாக வச்சுக்கணும். லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட்னு சொல்லுவான். இந்த மெத்தடில் அழகாக பண்ணினீங்கன்னா இந்த கர்ம சனியானது உங்களுக்கு வாழ்க்கையிலே பலவிதமான உண்மைகளை அவங்க உள்ளங்கையில் அப்படி கனி போல் அவங்களுக்கு காட்டி கொடுத்துவிடும். அதனால் அவங்களுக்கு நல்லதொரு தொழிலின் வளர்ச்சியும் வாழ்க்கையிலே ஒரு உழைப்புக்கான ஊதியத்தை பெற்ற பெருமிதமும், நான் என்னுடைய நிர்வாகத்தில் ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம் மேனேஜர் ஆஃப் the பிரான்ச்சஸ்ன்னு சொல்லி கொடுக்குறோம் இல்லையா, நம்ம பேங்க்லேயோ இல்லை ஆஃபீஸஸ்லேயோ கொடுக்கும்போது முதலாளி அந்த இடத்துக்கு நீங்கள் முதலாளின்னு சொல்லி வைத்திருக்கிறார், ரெப்ரசன்டேட்டிவ்னு வார்த்தை இருக்கும். அந்த you are representing the person அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் அந்த காலத்து அந்த இடத்துக்கு முதலாளித்துவத்துடைய நிர்வாகத்துடைய திண்மையில் இருக்கும்போது உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு மனசில் ஒவ்வொருத்தரும் அக்கௌண்டபிலிட்டியோடு இருந்தீங்களானால் இதுதான் கர்ம பலன். இந்த கர்மாவுடைய பலனை புரிந்து கொண்டு செய்தீர்களானால் உங்களுக்கு சனி போல கொடுப்பார் யாரும் இல்லை அப்படிங்கிற வார்த்தை கன்ஃபார்மாக நிதர்சனமாக சொல்லிடலாம். அதனால் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே மேன்மேலும் புதிய புதிய நுணுக்கங்களையும் அறிவு தாக்கங்களையும் புகுத்தி உங்கள் வாழ்விலே செம்மைப்படுங்கள். இப்போ பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசிக்கு 95% உங்களுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அதனால் இந்த கர்ம சனி அப்படிங்கிறது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வணக்கம் கடகராசி அன்பர்களே. நார்மலாக பாக்யஸ்தானம் அப்படின்னா எனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம், என் பாக்கியம் அப்படின்னு சந்தோஷமாக சொல்லுவோம் இல்லையா, எனக்கு கிடைச்சதெல்லாம் அப்படின்னு. அந்த தாக்கம் ஆன்மீகம் ரிலேட்டடான இருக்குது. இதெல்லாம் 9வது ஸ்தானம் அப்படிங்கிறது சொல்லுவோம். அப்படி அந்த 9வது ஸ்தானத்துக்குள்ளரே சனீஸ்வர பகவான் செல்லும்போது அவருக்கு கிடைத்த பாக்கியம், அதனால தான் பாக்கிய சனின்னு பேர். அது பேர் பாக்கியஸ்தனியிலே நார்மலாக தைரியம் இல்லாமல் போகிறது, கொஞ்சம் உடம்பு முடியாமல் போகிறது, அலைச்சல் வர்றது, பொருள்லாம் கொஞ்சம் செலவாகிறது, கொஞ்சம் புவர்னஸ் அப்படின்னு சொல்ல வறுமை வரும், சண்டை வரும், மன அமைதி குறையும், லாபம் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் நடக்கும். ஆனால் இனி ஆண்டவனே நினைத்தாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையை உங்களை மாற்றக்கூடியது எது அப்படின்னு பார்க்கணும். இவ்வளோ காரணங்கள் தாக்கங்கள், அந்த தாக்கத்திலிருந்து விடுபட்டால் ஆண்டவனே நினைச்சாலும் உங்களை தடுக்க முடியாது. அவ்வளோ பெரிய அபிவிருத்தமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடியதும் இந்த பாக்கியசனி. மாற்றி யோசிப்பது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாற்றி யோசின சிந்தனைகள், அந்த மாற்றி யோசித்த சிந்தனைகள் பிரகாரம் வரக்கூடியது. நீங்கள் எவ்வளவு தூரம் ஆன்மீக வளர்ச்சிக்கு பாடுபடுவீர்களோ அவ்வளவு தூரம் ஞானத்தின் பிரகாரம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இந்த பாக்கியஸ்தனி தூக்கி கொடுப்பார். வச்சுக்கோ, நல்லா சந்தோஷமாக வா, மேலே வா அப்படின்னு சொல்லுவார். தினமும் கோயிலுக்கு போகணும், அங்கே என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, பெருக்கணும்னா பெருக்கு, துடைக்கணும்னா தொடை, ஏதோ ஒரு ஹெல்ப்பு, சின்ன ஹெல்ப்பு பண்ண ஆரம்பிங்க. இது சின்ன இன்ட்ரோ. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய உற்சவங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களை கூப்பிடுவாங்க. சார் அங்கே நின்று கொஞ்சம் லைன் அப் பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஆன்மீகத்தில் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உழவாரப்பணின்னு சொல்லுவோம். அப்படி உழவாரப்பணியோட தொடர்புகளை கொள்ளும்போது ஏதோ கொஞ்சம் சொல்கிறாங்களே என்னவோ சொல்கிறாங்களேன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேட்பீங்க. அங்கே சொல்லக்கூடிய பதிகங்கள், பாக்கள் இதெல்லாம் உங்கள் காதுக்குள்ளே விழ ஆரம்பிக்கும். அப்போ ஞான வைராக்கியம் உங்களோட உள்ள வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த பாக்கிய சனி உங்களை வந்துட்டாருன்னு அர்த்தம். இல்லைன்னா என்ன, தைரியம் இல்லாமல் சோங்கியாக உட்காந்துருக்க வேண்டியதான். தேவையில்லாத அலைச்சல் விட இது நல்ல அலைச்சல் தானே. உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நல்லது செய்யலாமே. அப்போ அந்த நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதிர்ஷ்டம் அப்படின்வாங்க. அதிர்ஷ்டம்னா கண்ணால் பார்ப்பது, கண்ணால் பார்க்க முடியாதது பேர் அதிர்ஷ்டம்னு பேர். அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த ஞானகாரகனான சனி பகவான் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனாலே கொடுத்து விடுவார். 8ஆம் இடத்துலேருந்து இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிட்டார் இல்லைங்களா? இப்போ உங்களை முன்னேற்றணும் இல்லையா? அடுத்த வேலை செய்யணும், தொழிலுக்கு போகணும், வாழ்க்கையில் வாழ்க்கை லாபத்தை கொடுக்கணும், நிறைய வேலை இருக்குது அவருக்கு. 10, 9, 10 எல்லாம் வாழ்க்கையில் உங்களை முன்னேற்றி விடணும். இப்போ சந்தோஷத்தை கொடுப்பதற்கான அமர்ந்திருக்கிறார்னு மனசில் எடுங்க. தொய்வுக்கில்லை, வறுமைக்கில்லை, பகைக்கில்லை, மனசை அழுதுவதற்கில்லை. நான் எப்பவுமே அப்படி டல்லா, நோ டல்னஸ், லாபம் வரப்போகிறது அப்படின்னு மனசில் போடுங்க. சின்ன சின்ன சோதனை தடைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் எல்லாமே நம்ம எதுவும் நம்மளை பிடிக்க முடியாதுல்ல. அது சின்ன சின்னதெல்லாம் டெஸ்டிங்னு சொல்லுவோம். அப்பப்போ டெஸ்ட் வச்சா தானே எக்ஸாம் போக போகிறோம். ஃபைனல் எக்ஸாம் போகும்போது நிறைய டெஸ்ட் வச்சு தானே போகிறாங்க. அப்போது midterm test, monthly test, weekly டெஸ்ட்டுன்னு test வச்சுக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன டெஸ்ட்டு, அதில் எக்யூப் ஆகிட்டே வரணும், ஞானம் கிரியேட் பண்ணிகிட்டே வரணும். அப்படி வந்தாக்க என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே போயிடுவேன். இந்த ஞானகாரகன் இந்த பாக்யஸ்தானாதிபதி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால குபேரன் அப்படிங்கிற இந்த கடக ராசிக்காரர்களுக்கு இன்னொரு விஷயம், இங்கே குரு உச்சப்பட போகிறார். அப்போது நீங்கள் குரு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல மெய்யியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியரை நீங்கள் அணுகுவது நல்லது. அவங்க ஆதரவுனால நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் பயணிக்கும் போது ரொம்ப நல்ல வழிகாட்டுதலாக அமையும். அதனால் நீங்கள் இப்போ செய்ய வேண்டியது ஒரு நல்ல குருவை தேடி தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அமைத்துக் கொள்வது. எப்படி அமையும்னு சொன்னேன். முதல்ல கோயில் அப்படிங்கிறதுக்குள்ளே கால் எடுத்து வைங்க, ரெண்டு வேலை செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தர் பார்ப்பார், இந்த பையன் நல்லா இருக்கிறானே, இந்த அம்மா கொஞ்சம் நல்லா செய்யுது அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. இந்தம்மா இதெல்லாம் செய்யுங்க, இந்த விளக்க போடுங்க, இந்த விஷயம் பண்ணுங்கன்னு ஒரு ஒரு விஷயங்களாக உங்கள் வாழ்க்கையில் மாற்ற ஆரம்பிப்பார்கள். சிவன் அருளாலும் விஷ்ணு அருளாலும் அனைத்து விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ சின்ன சின்ன காரியங்களில் அப்படியே செய்ய ஆரம்பிச்சுட்டு ஆஹா இப்படி ஒரு நல்ல ஒரு குரு கிடைச்சாரேன்னு ஒரு ஃபீல் வந்துடும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் சாதனையை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நான் சொன்னேன் இல்லையா, ஆண்டவர் நினைத்தாலும் உங்கள் வாழ்க்கையை தடுக்க முடியாத ஒரு வாழ்க்கையாக நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கு நல்ல ஒரு விதையை நீங்கள் ஊன்றி விடுவீர்கள்.
அதுக்கு இன்னொரு விஷயம் செய்யணும். உங்கள் செலவில் கொஞ்சம் எடுத்து ஆன்மீக நூல்களை வாங்குவது, அதை படிக்கிறது. ஆன்மீக நூல்களை வாங்குவதும் படிப்பது மட்டுமல்ல, இந்த குருன்னு பார்க்குறோம் இல்லையா, அவர் எங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணுவார், அந்த பூஜையெல்லாம் கொஞ்சம் பார்க்குறது. அது மாதிரி கொஞ்சம் தேடுதலால் கொஞ்சம் ஆன்மீக ரிலேட்டடான பஜனைகள், பக்தி பரவசமான சில விஷயங்கள் எல்லாம் படித்து கொண்டு இருப்பார்கள். அந்த விஷயங்கள் முற்றோதுதல்னு சொல்லுவார் திருவாசகத்தில். அதே மாதிரி 4000 திவ்ய பிரபந்தங்கள் சொல்லுவார் கொண்டிருப்பார்கள் சில குழுவினர். இப்படி எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் கொஞ்சம் நேரம் அமைதியாக போய் உட்காருது. அப்படி உட்கார்ந்து உட்கார்ந்து அதை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி உங்களுடைய லைஃப்பில் ஞானத்தை தேடுவது தான் இந்த பாக்கியஸ்தனியுடைய பேசிக் ஐடியா. நீங்கள் ஞானகாரகனை மாற்றி விட்டீர்களா, மனத்தை மாற்றி விட்டீர்களானால் உங்களுக்கு லைஃப்பில் நிறைய மாற்றங்களை நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அவ்வளோதான். இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். வாழ்க்கையில் எப்பயுமே தாக்கத்தை கொடுப்பது, நிரந்தர தாக்கம், உங்களை பர்மனன்ட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பர்மனன்ட் சேஞ்ச் கொடுக்கறதுக்கு தான் இதெல்லாம் வேலை. இதான் சனீஸ்வரன் எதிர்பார்க்கிறார். நீங்கள் வந்து ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும், நேர்மையுடன் இருக்க வேண்டும், தெய்வ சிந்தனையுடன் இருக்க வேண்டும், அறத்துடன் ஒன்றி செயல்பட வேண்டும். இப்படிலாம் செஞ்சால் உங்களை தண்டிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே. உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, இல்லை எல்லாம் இருக்குது, பொல்யூஷன் சர்டிஃபிகேட்டில் எல்லாம் இருக்குது, ஹெல்மெட்லாம் போட்டிருக்கீங்க, இல்லை காரில் போகிறீங்க சீட் பெல்ட்லாம் போட்டிருக்கீங்க, உங்களுக்கு எந்த விதமான விஷயமும் இல்லை, நீங்கள் வாழ் காரில் போயிட்டே இருப்பீங்க. யாருன்னா தடுப்பாங்களா? தடுக்க மாட்டாங்க. தடுத்தா கூட நீங்கள் போங்க சார், உங்களை விட்டுறேன்னு விட்டுருவான். அதே தான் சனீஸ்வரனுடைய இந்த பாக்யஸ்தானத்துடைய தன்மை. இதை புரிந்து கொண்டாக்க நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஸ்டேஜ் 2க்கு போயிடலாம். ஆஞ்சநேய சுவாமியை எவ்வளோ தூரம் வழிபடுகிறீர்களோ அவ்வளவும் நல்லது. ஏன்னா ஆஞ்சநேயர் தான் எல்லா விதமான சித்திகளையும் அஷ்ட சித்திகளையும் வைத்திருக்கிறார். நவநிதியும் அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்கிறது அனுமன் சாலிசா அப்படிங்கிற பாட்டில் துளசிதாஸ் சொல்கிறார். அப்போது அப்படிப்பட்ட ஆஞ்சநேயரை வழிபடுவது, ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு செய்வது, வடைமாலை சாற்றுவது, இதெல்லாம் நல்ல ஒரு பரிகாரத்தை கொடுக்கும். ஏன்னா வாயுவின் புத்திரன் இவர், வாயு தன்மை கொண்ட சனீஸ்வரன், 9ஆம் அதிபதி, 9திலே அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய 7 8க்குரிய ஒரு 9ல் அமர்ந்திருக்கிறார். அப்படிங்கும்போது இதை செய்யும்போது பலன்கள் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்குள்ளரே பூச நட்சத்திரம் ஒன்று, நட்சத்திரம் ஒன்று இருக்கும். அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாருன்னா சனீஸ்வர பகவான். அப்போது சனியுடைய மந்திரத்தை சொல்வது உங்களுக்கு ரொம்ப பலனை கொடுக்கும். ஓம் சனீஸ்வராய நமஹா அப்படின்னு சொன்னால் கூட போதும். இல்லை சனீஸ்வருடைய காயத்ரியான காகத்வாய வித்மே கட்கஸ்தாய் மீ தன்னோமந்த பிரச்சோதயாத், காகத்வாய வித்மே கட்கஸ்தாய் மீ தன்னோமந்த பிரச்சோதயாத், இப்படி சொல்லிக்கொண்டே வந்தாலும் சரி. இல்லை தமிழிலே கூட காயத்ரி மந்திரங்கள் இருக்குது, அதை நீங்கள் சொல்லும் போதும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துக்குமே உங்கள் பின்னாடி சனீஸ்வரர் கூடவே வந்துட்டுருப்பார்.
தினமும் ஒரு உருண்டை சாதத்தை சுவாமிகிட்ட நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த அன்னத்தை கொண்டு போய் காகத்துக்கு வைத்து விட்டு வந்தீர்களானால் அது தொடர்ந்து பரிகாரங்களாக அமைந்துவிடும். இதெல்லாம் எப்படின்னா உங்களை தெய்வ சிந்தனையை மாற்றுவதற்காக ஏற்பாடுகள். இப்படி மாற்றிட்டே வந்தீங்கன்னா சரி, தெய்வ சிந்தனைகளை மாற்றம் பண்ணி விட்டீங்கன்னா என்ன ஆகும், உங்கள் சின்சியாரிட்டி நல்லாயிடும். அப்போது உங்களுக்கான பங்க்சுவாலிட்டி, உங்களுக்கான தடைகள் நீக்கப்பட்டு உங்களுக்கான குரு கிடைத்து ஒரு நல்ல ஆன்மீக பயணத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நான் சொல்லலாம் ஒரு 92%லேருந்து 96% வரைக்கும் நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியது தான் இந்த பாக்யஸ்தனி. நான் 96% ஃப்ரீஸ் பண்ணுறேன், 96% நல்லா இருக்குது. ஏன்னா இனி உங்களை ஆண்டவனே நினைத்தாலும் தடுக்க முடியாத சூழ்நிலையில் உங்கள் மனசை கொண்டு போய் நிறுத்திவிடும் இந்த காரியங்கள்லாம். அப்படின்னா உங்கள் வாழ்க்கையிலே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பாக்கிய சனி இருக்கிறது. வாழ்க வளத்துடன்.